Good evening, students. இன்னைக்கு 8th Mathsல ஃபர்ஸ்ட் லெசனுடைய கண்டினியூட்டி எண்கள் நம்பர்ஸ் அப்படிங்கிற பாடம் பார்த்திருக்கோம் லாஸ்ட் கிளாஸ்ல. அதனுடைய கண்டினியூட்டி தான் பார்க்க போறோம். ஸோ லெசன்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோட் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு பாடத்துக்கு போயிடலாம். ஓகேவா? என்ன இன்னைக்கு லெசன்ல பார்க்க போறோங்கிறது இந்த கோட் பார்த்துட்டு நம்ம பாக்கலாம். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி விவேகானந்தர் ஒரு கோட் சொல்லியிருக்காரு. அதாவது self confident is more important in everyone's life. Self confidence இல்ல நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா நம்மள வந்து எவ்வளோதான் முயற்சி யாரு நம்மள வந்து சப்போர்ட் பண்ணினாலும் நம்மளால அந்த செயல்ல வின் பண்ண முடியாது. அந்த எந்த ஒரு வேலையையும் செய்து முடிக்க இயலாது. ஃபர்ஸ்ட் இந்த இமேஜ்ல பாருங்க, அந்த இமேஜ்ல இருக்கிற ஒரு மனுஷன் அந்த கல்லை வந்து எப்படி தள்ள முடியும் அப்படிங்கிறது நீங்க யோசிக்கணும். பட் அவன் என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்ல அதை வந்து தள்ளுறதுக்கு முயற்சி பண்றான். அட்லீஸ்ட் அது ஒரு இன்ச்சாவது கண்டிப்பா மூவ் ஆகும். ஏன்னா அவனுடைய முயற்சி வெற்றி அடையும். சோ நம்மளுடைய முயற்சி, நம்ம மேல இருக்க நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கையும் தான் நம்மள வந்து லைஃப்ல ஒவ்வொரு ஸ்டெப்பா வின் பண்ண வைக்கும். இல்ல அப்படின்னா நம்மளால எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் வின் பண்ண முடியாது. ஓகேவா? சோ அதனால self confident is more important in everyone's life. ஓகேவா? ஓகே, இப்ப நம்ம லெசன்குள்ள போறோம். நம்பர்ஸ், எண்கள். இதுல நம்ம லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம்? Rational Numbers, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ், பண்புகள் இதெல்லாம் பார்த்தோம். நம்பர்ஸ்னா என்ன, கவுண்ட் பண்ற நம்பர்ஸ் தான் நம்பர்ஸ்னு சொல்லுவோம். சோ அதுல வந்து Rational Numbers அப்படின்னா என்ன, விகிதமுறு எண்கள் அப்படின்னா அது என்ன, வந்து அந்த அதை எந்த வகையாக நாம் வகைப்படுத்துகிறோம், அதுல தசம எண்கள்னா என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்திருக்கோம் இல்லையா? சோ இந்த விகிதமுறு எண்ணை ஒரு எண்கோட்டின் மூலமாக, விகிதமுறு எண்ணாலே அது ஒரு ஃபிராக்ஷன். 9 divided by 4 அப்படிங்கிறது ஒரு ஃபிராக்ஷன், ஒரு விகிதமுறு எண், ஒரு Rational Number. இந்த 9/4 அப்படிங்கறத எண் கோட்டில் குறிக்கவும். நம்பர் லைன், எண் கோடு அப்படின்னா நம்பர் லைன் அப்படின்னு சொல்றாங்க. So what is the meaning of that number line, எண் கோடு? இப்போ நான் ஜென்ரலா சொல்றேன், ஓகேவா? நம்ம எல்லாரும் ஸ்கேல் யாருக்கும் தெரியாதது கிடையாது. 2, 3, 4. இப்படி 1 2 3 4ங்கிற ஸ்கேல் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த ஸ்கேல்ல நம்ம வந்து விகிதமுறு எண்களை எண்கோட்டில் குறிப்பது எவ்வாறுங்கிறத ஈஸியா இப்போ வந்து ஒரு குட்டி சிமுலேஷன்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சோ இப்போ இந்த 9/4 டெசிமல் ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன வரும்? 4 2 8, பேலன்ஸ் 1 இருக்கும், பக்கத்துல 0 போட்டீங்க அப்படின்னா 10 ஆகும். சோ அப்ப வந்து 2.2 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும் இல்லையா? 9 4 வந்து 4 2 are 8, balance 1 point வச்சுக்கோங்க, 0. அகைன் 4 2 are 8, திருப்பியும் 2 பேலன்ஸ் வரும், 0. 4 5 are 20, அப்போ 2.25. இந்த 2.25 அப்படிங்கிறத எண்கோட்டில் குறிப்பது எவ்வாறு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அதை நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல ஒரு எக்ஸாம்பிள் ஒரு நம்பர் இதே மாதிரி ஒரு டெசிமல் நம்பர் எடுத்து காட்டுறேன் பாருங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா 5.29384 அப்படிங்கிறத இந்த எண்கோட்டில் எவ்வாறு குறிக்க வேண்டும். சோ இந்த 5.29384 அப்படிங்கிற நம்பர் வந்து 5க்கும் 6க்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு எண். சோ அப்ப அதை வந்து என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் 0 to 10 எழுதிட்டீங்க. அதுல இந்த நம்பருக்கு நடுவுல 5க்கும் 6க்கும் நடுவுல இது இருக்குங்கிறத பிரிக்கிறீங்க. சோ அந்த 5க்கும் 6க்கும் நடுவுல 0.1, 0.2, 0.3, 0.4, 0.5, 0.6, 7, 8, 9, 10. So 10 points அதுக்கு நடுவுல இருக்கு. 5க்கும் 6க்கும் நடுவில் இடைப்பட்ட 10 புள்ளிகள் உள்ளன. சோ அதுல 5.29384 இல்லையா? அப்ப அந்த 29384ங்கிறது 5.2 to 5.3க்கு நடுவுல இருக்கு. சோ அந்த 0.2 and 0.3 split பண்றோம், அது 5.2 to 5.3. அதுக்கு நடுவுல ஒரு 10 புள்ளிகள் இருக்கு. அதுல வந்து 2 9, அடுத்த ரெண்டாவது புள்ளி என்ன? 2 9. சோ அப்போ 5.2 to 3 split பண்ணதுல 5.29ல கொண்டு போய் நிக்கிறோம். சோ அந்த 2 9, அடுத்தது 2 9 3 இல்லையா? அப்ப 5.29 to 5.3க்கு நடுவுல வருது. அந்த அடுத்த நம்பர் 5.293, 1 2 3, அதை அகைன் பிரிக்கிறோம். 3 to 4, 5.3293 இல்லையா? 5.29 to 5.3. அந்த 2 9 அகைன் ஸ்பிளிட் பண்ணியாச்சுன்னா 5.2938. அப்ப 294 வரைக்கும் வந்தாச்சு. அதுக்கு நடுவுல தான் வந்து 5.2938 அப்படிங்கிறது வந்தாச்சு. 384 அப்படிங்கிறது இங்க முடியுது. சோ அப்ப இது என்னாச்சு? அந்த 5க்கும் 6க்கும் இடைப்பட்ட இடைவெளியில் இங்க எவ்வளோ டெசிமல்ஸ் இருக்கோ அவ்வளோ ஸ்பிளிட் அப்ஸ் கொடுக்கணும். 5.2 9 3 8 and 4 3 8 4. So split up எவ்வளோ டெசிமலுக்கு அப்புறம் இருக்கோ அந்த கவுண்ட்டை மொத்தம் எவ்வளோ இருக்கு? 1 2 3 4 5. ஸோ 1 2 3 4 5. இந்த ஸ்பிளிட் அப்ஸ் நீங்க கொடுக்கணும். என் கோடு நம்பர் லைன்ங்கிறது இதுதான் நம்பர் லைன், இதுதான் என் கோடு. இந்த சிமுலேஷன் தான் என் கோடு. இதையே தான் உங்க புக்ல நீங்க பாப்பீங்க, அதையும் காட்டிடுறேன் பாருங்க. அப்போ உங்களுக்கு வந்து கன்ஃபியூசனே இருக்காது, கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க. ஸோ பின்னங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். பின்னங்களின் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தலும் இந்த எண் கோடும் தான் பார்க்கணும் இல்லையா? எண் கோடு பாருங்க, இங்க என்ன புக்ல எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதை பாருங்க ஒரே நிமிஷம். இப்ப பாருங்க, அவங்க அதை வந்து உங்களோட லென்ஸ் வச்சு எண்ணில் அடங்கா விகிதமுறு எண்கள் உள்ளன, லென்ஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ இப்போ உங்களுக்கு 1.1 எக்ஸசைஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த என்கோடு அப்படிங்கிறது தான் ஒரு மேஜர் கான்செப்ட். ஸோ என்கோடுல நம்ம ஒரு 2 சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தலாம். மீதி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே 1.1 எக்ஸசைஸ்ல ட்ரூ ஆர் ஃபால்ஸும் ஃபில்லப்ஸும் தான். ஸோ இந்த என்கோடு கொஸ்டின் நம்பர் 3 பாருங்க. அதை பார்த்துட்டு பேசிக் ஆபரேஷன்ஸ் போலாம். ஓகேவா? எண் கோட்டின் மீது கேள்விக்குறியிடப்பட்டுள்ள இடங்களில் அமைந்த விகிதமுறு எண்களை காண்கன்னு சொல்லிட்டாங்க. -4க்கும் -3க்கும் நடுவுல இருக்கு ஃபர்ஸ்ட் இமேஜ், -1க்கும் 0க்கும் நடுவுல இருக்கு செகண்ட் இமேஜ், லாஸ்ட் இமேஜ் வந்து 1க்கும் 2க்கும் சென்டர்ல இருக்கு. ஸோ என்ன வருதுங்கிறது நம்ம போட்டு பார்க்கலாம். ஓகேவா? நான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து போர்டில் ஒர்க் அவுட் பண்றேன். அதே மாதிரி ஒரு அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு எண் கோட்டினை வரைந்து அதன் மீது விகிதமுறு எண்களை குறிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. இது 2 கொஸ்டின் தான் இந்த எக்ஸசைஸ்ல இம்பார்ட்டன்ட். ஓகே, இது ரெண்டையுமே நம்ம இப்ப போர்டில் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தது.
டூ கொஷின்ஸே நம்ம இப்ப ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். கொஸ்டின் நம்பர் 3ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த என்கோட்ல கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து இதுக்கு நடுவுல என்னென்ன நம்பர்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 5 வந்து உங்களுக்கு என்கோட்லயே வரைய சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுல ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்றேன். சோ 2க்கும் 1க்கும் 2க்கும் நடுவுல இருக்கு. 1க்கும் 2க்கும் நடுவுல சமபாகமா 4 சமபாகங்கள் பிரிச்சிருக்காங்க. சோ அதுல வந்து மூணாவது பகுதியில தான் உங்களுக்கு வந்து என்ன கொடுத்திருக்காங்க, ஆரோ மார்க் கொடுத்திருக்காங்க. அப்போ 1 3 divided by 4, that is 4 ones are 4, 4 plus 3 is equal to 7, 7 divided by 4 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது உங்களுக்கு ஒரு நம்பரை எத்தனை சமபாகங்களாக பிரிச்சிருக்காங்க, எவ்வளோ ஈக்குவல் பார்ட்ஸா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. சோ அந்த ஈக்குவல் பார்ட்ஸ் ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறத கீழே போடணும். எந்த ஹோல் நம்பர் ஸ்டார்ட் ஆகுது, அதுல எத்தனாவது பார்ட்ல ஆரோ மார்க் இருக்கு, இதுதான் இங்க உங்களுக்கு தேவையான டெஃபினிஷன். ஓகேவா? இன்னொரு சம் இதுலயே போட்டு காட்டுறேன் பாருங்க. First subdivision -4, arrow mark இதுல போட்டிருக்காங்க. -3 -2 -1 0 1.
சோ இப்போ -3க்கும் -4க்கும் நடுவுல இருக்கு. -3 டு -4க்கு மிடில்ல இருக்கு. இதை எவ்வளவு ஈக்குவல் பார்ட்ஸா பிரிச்சிருக்காங்கன்னா 1, 2, 3 ஈக்குவல் பார்ட்ஸா பிரிச்சிருக்காங்க. மூன்று சம பாகங்களா பிரிச்சிருக்காங்க. சோ மூன்றாவது பாகத்துல வந்து உங்களுக்கு வந்து மூணு சம பாகங்களா பிரிச்சிருக்காங்க. ரெண்டாவது முதல் பாகம், இரண்டாவது பாகம், மூன்றாவது பாகம். செகண்ட் ஈக்குவல் பார்ட்ல ஆரோ மார்க் இருக்கு. சோ அப்போ -3 2 divided by 3. So -3க்கும் 4க்கும் சென்டர்ல இருக்கு. Total 3 parts. அதுல second part is this arrow mark. அப்ப 3 3s are 9, 9 plus 2 is 11, minus 11 divided by 3. இதுதான் நமக்கு தேவையான எண். இப்போ புரிஞ்சுதா எப்படி ஸ்பிளிட் பண்றாங்க, நம்பர் லைன் எப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? சோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க இப்பவே வந்து கேட்கலாம். சாட் செஷன் அன்மியூட் பண்ணிட்டு எனக்கு இதை எப்படி ஈக்குவல் பார்ட்ஸா ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்கன்னு புரியல அப்படின்னு நீங்க இப்பவே கேட்டீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு 5 mark question, number line question வந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு 4 மார்க் 8th ஸ்டாண்டர்ட்ல கேட்பாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடியது. இதுல இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துருவோமா? சோ யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் அன்மியூட் பண்ணி கொஸ்டின் கேட்டீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாருமே உங்ககிட்ட வந்து எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி யாரும் இன்ட்ராக்ட் பண்றதுக்கு பயப்படாதீங்க. நாங்க வந்து திட்ட மாட்டோம், தப்பா இருந்தாலும் எதுவும் சொல்ல மாட்டோம், கரெக்ஷன் தான் பண்ணுவோம் உங்களை. சோ அதனால தைரியமா நீங்க வந்து கேட்கலாம். சோ -1க்கும் 0க்கும் நடுவுல இந்த நம்பர் இருக்கு இல்லையா? 0 to -1. So இதுல வந்து எவ்வளவு ஈக்குவல் பார்ட்ஸ் பிரிச்சிருக்காங்க சொல்லுங்க நீங்க. 1, 2, 3, 4, 5. அதாவது கொடுத்திருக்கிற நம்பரை விட்டுட்டு அதுக்கு அடுத்ததுல இருந்து தான் கவுண்ட் பண்ணணும். Part 1, part 2, part 3, part 4, அடுத்த எண் வர வரைக்கும் பார்ட் 5. ஸோ 5 ஈக்குவல் பார்ட்ஸா பிரிச்சிருக்காங்க. அதுல 0, இது ஃபர்ஸ்ட் பார்ட், இது second part. -2 divided by 5. So 0வை வந்து நம்ம எடுத்துக்க மாட்டோம். அதனால இந்த இடத்துல -2 divided by 5 அப்படின்னா சோ இங்க 2 5ஆல் வகுப்படாது. சோ அப்ப இங்க என்ன பண்ணுவோம்? 0 பாயிண்ட் வச்சு 0 போட்டுக்குவோம். ஐ 4 20. சோ அப்போ 0.4. இங்க மைனஸ் சைடு வந்துட்டதுனால -0. சோ அப்ப என்னாச்சு? -2 divided by 5. இங்கே இருந்து பார்க்கும்போது ஃபோர்த் பார்ட்ல கரெக்டா தான் வருது. இங்க இருந்து பார்க்கும்போது செகண்ட் பார்ட்ல கரெக்டா தான் வருது. Because இங்க இருந்து கவுண்ட் பண்ணும்போது 1 2 3 4 கவுண்ட் பண்ணுவீங்க. இங்க இருந்து கவுண்ட் பண்ணும்போது 1 2 அப்படின்னு கவுண்ட் பண்ணுவீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்பர் லைன்ஸ் போடலாமா? ஒரு எண் கோட்டினை வரைந்து அதன் மீது பின்வரும் விகிதமுறு எண்களை குறிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 சப்டிவிஷன் கொடுத்திருக்காங்க. சோ நான் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு போட்டு காட்டினேன். அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் நீங்க ஒர்க் அவுட் பண்ணணும், ஓகேவா? இல்ல நீங்க அன்மியூட் பண்ணி ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? சோ அன்மியூட் பண்ணி ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் இந்த கிளாஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். எங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா வந்து உங்களோட இன்ட்ராக்ட் பண்றதுக்கு, நீங்க ஸ்கூல்ல எப்படி டீச்சர்ஸ் பார்த்து இன்ட்ராக்ட் பண்றீங்களோ அதே மாதிரிதான் இங்கேயும் பண்ண போறீங்க. சோ இந்த 9/4 அப்படிங்கிறத எப்படி எழுதலாம் அப்படின்னா 4 1 4 4 2 8 4 2 8. பேலன்ஸ் வந்து 1 இருக்கு. 9க்கு பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? 1 இருக்கு. அப்போ 1 டிவைடட் பை 4 அப்படின்னு சொல்லிட்டு இதை 9 is equal to 2 into 1/4ன்னு மாத்தி எழுதுறோம். அது எப்படி எழுதியிருக்கேங்கிறத நான் இப்ப உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப இது என்னாச்சு? 2.25, 2 1/4. அப்போ 2க்கும் 3க்கும் நடுவுல இருக்குங்கிறது நமக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிடுச்சு. -4 -3 -2 -1 0 1 2, 2க்கும் 3க்கும் நடுவுல இல்லையா? 4 ஈக்குவல் பார்ட்ஸா பிரிச்சிருக்காங்க. 1 2 3 4ல நாலாவது பார்ட்ல 3ங்கிற நம்பர் வந்துடும். சோ இப்போ இதுல வந்து 2 1/4ங்கும் போது 2க்கு அடுத்தது இங்கேதான். So 2 1 divided by 4 is this one. Okay, so இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சுதா?
சோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இதுல அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க? ஒரே நிமிஷம். செகண்ட் கொஸ்டின் இல்லையா? ரெண்டாவது கேள்வி நம்பர் லைனே தான். என்கோட்ல -8 டிவைடட் பை 3ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 3 1 3, 3 2 6, பேலன்ஸ் 2, -2 divided by 3. Because இங்க இருக்கிற 3 அப்படியே தான் எடுத்திருக்கேன். இது 3 டேபிள்ல 2 times 3, 2 are 6, 6 plus 2 is 8, 8 divided by 3. So இங்க மைனஸ் சைன் இருக்கு, அதனால -8 divide 2 into 2 divided by 3. So இந்த எண் நம்பர் ஆனது -2க்கும் -3க்கும் நடுவுல இருக்கு. -2 அண்ட் -3க்கு மிட்ல இருக்கு. -4, -3. So 2 into 2 divided by 3 சொல்லியிருக்காங்க. ஸோ இது -2 வச்சுக்கிறேன். 3 ஈக்குவல் பார்ட்ஸ் பிரிச்சிருக்காங்க இல்லையா? அப்போ part 1, part 2, part 3 is -3, -1, 0, 1, 2, 4. So -2 into second equal partல -2 into 2 divided by 3. So இப்போ நீங்க அன்மியூட் பண்ணி அடுத்து ஒரு நம்பர் போடுறேன், ஆன்சர் பண்றீங்களா? எவ்வளோ ஈக்குவல் பார்ட்ஸா வந்து பிரிக்கிறாங்க, எப்படி நம்ம வந்து இதை வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கறது சொல்றீங்களா? இல்ல நம்ம ஒரு சிமுலேஷன் பார்த்துட்டு வந்து அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா பேசிக் ஆபரேஷன்ஸ் இன் ஃபிராக்ஷன்ஸ், அதாவது சம நியூமரேட்டர் டினாமினேட்டர் சேமா இருந்தா எப்படி வந்து அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணுவோம், நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் டிஃப்ரெண்ட் நியூமரேட்டரா இருந்து டிஃப்ரெண்ட் டினாமினேட்டரா இருந்ததுன்னா எப்படி ஒரு நம்பர்ஸ் ஆட் பண்ணுவோம், சேம் நம்பரா இருந்ததுன்னா சேம் டினாமினேட்டரா இருந்ததுன்னா எப்படி ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த டாபிக் வந்து basic arithmetic operations in rational numbers அப்படிங்கிறது தான். ஸோ ஃப்ராக்ஷன்ஸ்ல சேம் டினாமினேட்டரா இருந்தா ரெண்டு நம்பரை எப்படி ஆட் பண்ணுவோம் அப்படிங்கிறது நான் இப்போ உங்களுக்கு ஒரு, ஏன்னா ஒரு கொஞ்சம் டாபிக் சேஞ்ச் பண்ணிட்டு திருப்பியும் நம்ம அதுல போனா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ சேம் டினாமினேட்டர்னா நீங்க எப்படி ஆட் பண்ணுவீங்க? நார்மலா 1 + 2 = 3 அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஃப்ராக்ஷனா கொடுத்தா எப்படி மேம் பண்றது? நான் இப்ப உங்களுக்கு காட்டுறேன் பாரு. ஸோ நம்ம வந்து 3ல இருந்து 8க்குள்ள ஏதோ ஒரு வேல்யூ எடுத்துக்கணும். 3 எடுத்துக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் வேல்யூ வந்து 3 எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. அடுத்தது சோ இங்க வந்து 3 கிரிட் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. 3 × 3 வந்து இப்போ நியூமரேட்டர் ஃபர்ஸ்ட் ஃபிராக்ஷனுக்கு. சரிங்களா? Enter the selected number of box. நியூமரேட்டர்ல 9 அப்படின்னு இருக்கு. இப்போ இங்க ராங் வேல்யூ சொல்லியிருக்காங்க. ஸோ செலக்டட் சாரி, இப்போ இங்க எவ்வளவு செலக்டட் நம்பர் ஆஃப் பாக்ஸ் இருக்கு? 9. So enter the total number of box அப்படின்னு கேட்டிருக்காங்க. 9. 9. ஸோ இப்போ same numerator, I mean numerators வந்து உங்களுக்கு லைக் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டினாமினேட்டர் சேமா இருக்கணும்னா அதை லைக் ஃபிராக்ஷன்ஸ், டினாமினேட்டர்ஸ் வந்து ஒரே மாதிரியாக இருக்கணும்னா லைக் ஃபிராக்ஷன். இப்போ இங்க கால்குலேட் ஃபிராக்ஷன் கொடுக்குறோம். 9 divided by 9 which is 1. ஓகேவா? இப்போ ஃபிராக்ஷன் 2க்கும் அதே மாதிரி கிரிட் கிரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்கெட்ச் பென் எடுத்துக்கிறோம்.
எவ்வளோ பாக்ஸ் இருக்கு? 9 பாக்ஸ் இருக்கு. எவ்வளோ total number of box denominator எவ்வளோ? 9 பாக்ஸ் இருக்கு. ஸோ இப்போ 9 divided by 9 இதுவும் கால்குலேட் பண்றோம். Fraction 2 is equal to 9 divided by 9. இப்போ fraction 1உம் 9 divided by 9, fraction 2உம் 9 divided by 9. So resultant grid எப்படி இருக்கு? 9 plus 9 என்ன வரும்? 18 இல்லையா? ரிசல்டன்ட் கிரிட் வந்து 18. ஏன் இங்க வந்து 9 போட்டோம்னா தப்பு வந்ததுன்னு யோசிச்சீங்களா? Because இது ஒரு 9 by 9, இது ஒரு 9 by 9. So அப்போ 9 plus 9 நம்ம நியூமரேட்டரை ஆட் பண்ணிட்டோம் 18. சரி, கீழே வந்து நான் 9 கொடுக்குறேன். கரெக்டா? எப்படி கரெக்டா வந்தது? ஏன்னா இந்த fraction 9 by 9 plus 9 by 9 is equal to நீங்க டினாமினேட்டர் சேமா இருக்கிறதுனால மேல ஆட் பண்ணிட்டு கீழே ஒன் டைம் போடுவீங்க. சோ இப்போ ரிசல்ட் பாருங்க இங்க 9 by 9 plus 9 by 9 is equal to 18 by 9, that is 2 divided by 1. அதாவது 9 ones are 9, 9 twos are 18. இதை வந்து லைக் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? டினாமினேட்டர் சேமா இருந்தது அப்படின்னா நம்ம நியூமரேட்டரை ஆட் பண்ணிட்டு டினாமினேட்டரை சிங்கிள் டைம் எடுப்போம். டினாமினேட்டர் டிஃப்ரெண்டா இருந்ததுன்னா அதுக்கு எல்சிஎம் மீசிமா எடுப்போம். அந்த எல்சிஎம் மீசிமா எடுக்கிற ஆபரேஷன் சம்ஸ் வந்து அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம திருப்பியும் அந்த நம்பர் லைனுக்கு வரேன். நான் வேற ஒரு நம்பர் கொடுக்குறேன், நீங்க ட்ரை பண்ணுங்க, அதுக்கு ஆன்சர்ஸ் நீங்க சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு தான் கிளாஸ் இன்ட்ராக்டிவா இருக்கும், இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ நம்ம கிளாஸ் கவனிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, ஆன்சர் சொன்னீங்கன்னா நம்மளை பார்த்து 4 பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, நம்மளால இன்னொரு 4 பேர் வந்து உபயோகம் அடைவாங்க. சோ இப்போ -17 divided by -5, minus into minus plus. ஓகேவா? 17 பை 5ங்கிறது 5 5 ஐ 3 15, பேலன்ஸ் 2. அப்ப என்னாச்சு? 3 2 பை 5. அப்ப இது 3க்கும் 4க்கும் நடுவுல இருக்கு. 3 2 by 5 is 3 to 4க்கு சென்டர்ல இருக்கு. 3வையும் 4ஐயும் வந்து 3க்கும் 4க்கும் நடுவுல 5 ஈக்குவல் பார்ட்ஸா பிரிச்சிருக்காங்க.
-2 -1 0 1 2 3 இங்க வருது. 1 2 3 4 5, 5ல 4ங்கிற நம்பர் வந்துரும். சோ இதுல first equal part, second equal part, third equal part, fourth equal part, fifth equal part. அப்போ 3 2 divided by 5 அப்படிங்கிறது எங்க வருது? ரெண்டா, அதாவது நமக்கு கொடுத்திருக்கிற நம்பரை திருப்பியும் கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. நமக்கு கொடுத்திருக்கிற நம்பரை டிவைட் பண்றோம். இந்த 17/5ங்கிறத வகுக்கிறோம். வகுக்கும் போது ஐ 2 10, ஐ 3 15, பேலன்ஸ் 2 இருக்கு. ஸோ 3 into 2 divided by 5 அப்படிங்கிறது தான் இங்க நம்ம எழுதியிருக்கோம். அப்ப இந்த நம்பர் 3 into 2 by 5ங்கிறது 3க்கும் 4க்கும் நடுவுலன்னு தெரிஞ்சிடுது. ஸோ அப்ப இதை வந்து இந்த 5 அப்படிங்கிறது எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா, ஒரு நம்பரை எத்தனை ஈக்குவல் பார்ட்ஸா ஸ்பிளிட் பண்ணணுங்கிறதுக்காக தான் அதை யூஸ் பண்றோம். ஸோ அப்போ 5 ஈக்குவல் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்க 1 2 3 4 அந்த அஞ்சாவது பார்ட்ல அடுத்த நம்பர் வந்து உட்காந்துடணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 1.1 எக்ஸசைஸ்ல உங்களுக்கு மேஜரா இந்த கொஷின்ஸ் தான், இந்த நம்பர் லைன் தான் உங்களுக்கு மேஜர் கொஷின். மீதி இருக்கிறது எல்லாமே வந்து எம்சிக்யூல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இதுல இன்னைக்கு பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. நீங்க டவுட்ஸ் அப்பப்போ அன்மியூட் பண்ணி கேட்டா உங்களுக்கும் கிளாஸ் இன்ட்ராக்டிவா இருக்கும், இன்ட்ரெஸ்டாவும் இருக்கும். உங்களை பார்த்து 4 பேர் ஒருத்தங்க கேட்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது எல்லாருமே கேட்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. உங்களை பார்த்து 4 பேர் பழகுவாங்க. சோ அதுக்காக தான் சொல்றோம். சோ அதனால இன்னைக்கு கொஞ்சம் வந்து சாட் செஷன்ல ஆன்சர்ஸ் கொடுத்தாங்க சில ஸ்டூடெண்ட்ஸ். அதே மாதிரி நெக்ஸ்ட் கிளாஸ்ல எல்லாருமே கொடுங்க. சோ அப்ப சாட் செஷன் விட நீங்க அன்மியூட் பண்ணி பேசுனீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் மத்தவங்களுக்கும். சோ அதையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? சோ இன்னைக்கு வகுப்புல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஓகே, டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா அடுத்த கிளாஸ்ல நம்ம operations of rational number, addition, subtraction, multiplication, division பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.